இந்த மூன்று வரங்களை குறித்து பார்க்கும்போது மற்ற ஆறு வரங்களும் தனித்தனியாக நாம் பார்த்தோம். ஆனால் இந்த மூன்று வரங்கள் எப்படிப்பட்டவைகள் என்றால் ஒன்றோடு ஒன்று லிங்க் பண்ணி தான் இருக்கும். இந்த மூன்று வரங்களுக்கும் மிகப்பெரியதான அளவில் டிஃப்ரென்சஸ் இருக்காது. ஆனால் டிஃப்ரென்சஸ் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த மூன்று வரங்களும் ஒன்றை சார்ந்து ஒன்று இருக்கும். பார்ப்பதற்கு மூன்றுமே குணாதிசயங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மூணுக்குள்ளேயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது வல்லமை வரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நான் விசுவாசிக்கிறது ஒரு சபையில் மற்ற எல்லா வரங்களும் ரொம்ப அவசியம், இந்த வரங்கள் கண்டிப்பாக. இது வந்து ஒரு க்ரௌட் புல்லிங் மாதிரி, அதாவது ஜனங்களை உடனடியாக தேவனிடத்தில் கொண்டு வருவது, சபைக்கு கொண்டு வருவதற்கு இந்த வரங்கள் அதிகமாக பயன்படும். இன்னைக்கு ஜனங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற அல்லது அதிகமாக எதிர்பார்க்கிற வரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குணமாக்குற வரம், அதாவது வியாதிகளை குணமாக்குற வரத்தை எதிர்பார்க்குறாங்க. நான் எனக்கு ஆண்டவர் நான் படித்த வரைக்கும் இந்த குணமாக்குற வரம் பெரும்பான்மையானது வெளியே குணமாக்குறது அல்ல, உள்ளே குணமாக்குறது. வெளியே குணமாக்குறதும் இருக்குது, ஆனால் உள்ளே குணமாக்குறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த வெளியே குணமாக்குறது வந்து எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன அப்படின்னு இருக்கு. அதிலேயே இந்த குணமாக்குறது இருக்கு. இந்த விசுவாசிகளுக்கு சுகமாக்குறதுங்கிறது தங்களுக்கு ஆண்டவரே அங்கே கொடுத்துருக்கிறார். அவங்களே ஜெபம் பண்ணால் சரி ஆகும், வியாதியஸ்தர் கரங்களை வைப்பீர்கள் அவர்கள் சொஸ்தமாவார்கள்னு இருக்கு. நீங்கள் போய் ஜெபம் பண்ணாலும் நடக்கும். காலங்காலமாக நம்மளை எப்படி பழக்க வச்சுட்டாங்க அப்படின்னா டிபெண்டபிள் ஆக்கிட்டாங்க. ஊழியக்காரங்களை டிபெண்ட் பண்ணி நிற்கிற மாதிரியே. புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் இருக்கிற மிகப்பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவர் தேவ ஜனங்களோடு கூட இடைப்பட விரும்பினார், அதாவது இஸ்ரவேலோடு கூட இடைப்பட விரும்பினார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை விட்டு தூரம் போனார்கள். அதாவது தேவன் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, கூடாரத்தை தூக்கி தூரம் போட்டாங்க. அதனால கர்த்தர் என்ன பண்ணிக்கிட்டாரு, அந்த ஜனங்கிட்ட பேசுறதுக்கு ஒரு மீடியேட்டர் வச்சுக்கிட்டார். முதல்ல மோசே, அப்புறம் ஆரோன், அப்புறம் பிரதான ஆசாரியர்கள், அப்புறம் தீர்க்கதரிசிகள், இப்படி வச்சுக்கிட்டார். ஆனால் தேவன் அதை விரும்பல. ஆரம்பத்துல இருந்து ஆதாம் காலத்துல இருந்து அவர் நேரடியாகவே பேச விரும்புகிறார். அந்த குறைய புதிய ஏற்பாட்டில் நிவர்த்தி பண்ணணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அவரே டைரக்டா நம்மகிட்ட இடைப்படணும். அதில் தான் ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி நம்மளை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துகிறார். இந்த புதிய ஏற்பாட்டையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு மாதிரியே ஒரு மீடியேட்டரை எதிர்பார்க்கிறோம். மீடியேட்டர் யாரு? சபைக்கு ஐந்து வகையான ஊழியம் இருக்கு. வெளியிருந்து உள்ளே கொண்டு வர வரைக்கும் சுவிசேஷகர், உள்ளே வந்த பிறகு மெய்ப்பர். இந்த ரெண்டு பேரும் மிக முக்கியமானவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உள்ளே வந்த விசுவாசி மெய்ப்பரை ஒரு காலகட்டம் வரைக்கும் டிபெண்ட் பண்ணி இருக்கு. அதுக்கப்புறம் சபையின் பக்தி விருத்திக்கு எதுவா அங்கே அப்போஸ்தலர் உபதேசம் இருக்கும், தீர்க்கதரிசிகள் இருப்பாங்க, அங்கேயே வந்து போதகர்கள் இருப்பாங்க, டீச்சர்ஸும் இருப்பாங்க. இது நடக்கும். இதையே தவிர்த்து இப்போ விசுவாசி என்ன செய்து தேவனை தேடாதபடிக்கு தனக்கு வரக்கூடியதான குறைவுகள் அல்லது ஆலோசனைகள் அல்லது சுகமாக்குதல், இந்த மாதிரி எல்லா காரியங்களுக்கும் யாராவது ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்குது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீ என் வீட்டுக்கு ஆசாரியனாயிரு, நான் உனக்கு வஸ்திரம் தரேன், வெள்ளி பணம் தரேன், இப்படி சொன்ன மாதிரி இப்போவும் விசுவாசிகள் தங்கள் வீட்டுக்கு ஒரு ஊழியக்காரனை வச்சிருக்கிறாங்க, ஒரு ஊழியங்களை வச்சிருக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு பெருமையும் இருக்குது. அந்த ஊழியக்காரன் எனக்கு தெரியும், அவர் நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் பேசுவார், அவர் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தால் வருவார், நாங்கள் அங்கே போனால் அவர் வீட்டுக்கு போவோம். இதில் நான் குறையாக சொல்லலை, ஆனால் டிபெண்டபிளாக இருக்கக்கூடியது தான் தப்பு. உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறதா நேரடியாக தேவன்கிட்ட போகணும். இப்போ ஒரு குணமாக்குற வரம், இந்த வரத்துக்கு நீங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சுகமாகுதல் அப்படிங்கிறது வந்து விசுவாசிகளுக்கு அவங்க சுகமாக்குறவங்கள தான் இருக்கணுமே ஒழிய ஒரு சுகமாக்குற ஆளை தேடி போகிற இடத்துக்கு விசுவாசி இருக்கக்கூடாது. அப்போ அந்த குணமாக்குற வரம் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையாய் எவாஞ்சலிஸ்டுகளுக்கு இது பயன்படுகிறது. புறஜாதியார் தேவனுக்குள்ளே வரும்போது அவர்கள் தேவனை விசுவாசிக்கத்தக்கதாக தேவனுக்குள்ளே வருவதற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. அதான் வசனம் தெளிவா என்ன சொல்லுது, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்தினார். அதுக்கு தான் அந்த வரங்கள் எல்லாமே. நாம இந்த வரத்தை இன்னைக்கு எப்படி ஆக்கிட்டோம்? தனி மனித புகழ்ச்சிக்கு ஆக்கிட்டோம். வரத்தை எதுக்கு ஆக்கிட்டோம்? நம்முடைய ஃபேம். அதாவது அவர் இப்போ ஊழியக்காரரையே எதை வச்சு அடையாளப்படுத்துறோம்? அவர் சுகமாக்குறவர், குணமளிக்கிற வரம் இருக்குன்னு கீழே போடுறோம். இப்போ அந்த ஊழியக்காரருடைய அடையாளம் எது? குணமளிக்கிற வரம். அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். குணமளிக்கிற வரம் ஊழியக்காரருக்கு அடையாளம் அல்ல, சுவிசேஷகராக இருக்கிறாரே அதுதான் அடையாளம். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணது அதுக்கு தான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இது அதுல கூட ஒர்க் ஆப்ரேட் ஆகிற ஒரு விஷயம். இப்போ நம்ம எதை செஞ்சிட்டோம்? இதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். அதான் இதோட விஷயமே. அப்போ அந்த குணமாகுதெல்லாம் யாருக்குங்க? பெரும்பான்மையாக வெளியே குணமாகிறது புறஜாதியா இருக்கு. ஆண்டவர்கிட்ட வராங்க, எல்லா டாக்டர்ஸ்டையும் போறாங்க, அவங்களுக்கு வந்து அங்கே சுகம் கிடைக்கல. கடைசியாக டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மருந்தே இல்லைங்க, இதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வடிகாலாக, அவர்களுக்கு ஒரு வழியாகத்தான் இந்த குணமாக்குற வரத்தை ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார். இப்போ இயேசு காலத்தில் பாருங்க, பெரும்பான்மையாக குஷ்டரோகிகள் சுகமானாங்க. பெருமா ஏன்னா அன்னைக்கு அந்த வியாதிக்கு என்ன இல்லை, மருந்தே கிடையாது. அப்போ அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? அதுக்கு வந்தாங்க, சுகமாகிறதுக்கு வந்தாங்க. அடுத்து ஒரு ஸ்திரீ அநேக மருத்துவர்களால் செலவு பண்ணி எல்லா காசும் செலவாகி அந்த அம்மாவுக்கு கடைசியில் என்ன ஆகலை, சுகமே ஆகலை. இப்போ அந்த மாதிரி இடத்துல இந்த குணமாக்குற வரம் கிரியை செய்யுது. அப்போ பெரும்பான்மையாக குணமாக்குற வரம் இதுக்கு தான் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இப்போ நாம் இந்த குணமாக்குற வரத்தை எப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊழியத்தில் ஒரு அங்கமாக்கி போகிற இடங்களெல்லாம் குணமாக்குறவர் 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 அப்படின்னு சொல்லி இந்த குணமாக்குறது. ஆனால் அந்த நான் விரும்புகிற குணமாக்குதல்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியே குணமாகுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும்பான்மையாக புதிய ஏற்பாட்டில் உள்ளே குணமாகுதல். ஏன்னா வெளியே குணமாக்குறது சாதாரணமாக விசுவாசிக்கு ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. இன்னும் ஒரு படி மேலே போய் நான் சொல்றேன். வசனம் சொல்லுது, அவருடைய காயங்களால் குணமானோம்னு இருக்கு. Already we are healed. விசுவாசிச்சா அது நமக்கு நடக்க போகுது, அவ்வளவுதான். ஆனா இப்ப நம்ம இந்த வரத்தை வச்சுக்கிட்டு எனக்கு சுகமாகணும் சுகமாகணும்னு விசுவாசி தேடுது. விசுவாசிகள் போய் இவாஞ்சலிஸ்ட் கூட்டத்தில் உட்கார்ந்துருக்குது. விசுவாசிகள் அற்புதங்களை செய்கிறவர்களா மாறணும், சுகமளிக்கிறவர்களா மாறணுமே ஒழிய சுகத்தை எதிர்பார்க்கிறவங்களா இருக்கக்கூடாது.
இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்குது. இந்த குணமாக்குற வரம் யாருக்கு? அவிசுவாசிகளுக்கு, அங்க மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களுக்கு, அவர்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த வரம் பெரும்பான்மையாய் அவர்களுக்கு உபயோகப்படும். அதே நேரத்தில் இன்னொரு குணமாக்குதல் இருக்கு. யாரு? இன்னர்மேன், உள்ளான மனுஷன் குணமாகுதல். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை குறித்து அந்த ஒரே வசனத்துல மொத்தமா சொல்லியிருப்பாங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி திரிந்தார். இங்க குணமாக்குதல்ங்கிறது எதை குறிக்குது? டெலிவரன்ஸ் குறிக்குது. இங்க பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராக. அப்போ இந்த டெலிவரன்ஸ் என்பது என்ன? வியாதியே வராது. ஒருவேளை பிசாசு கொடுத்த வியாதி கூட இருக்கும். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றது பிசாசு கிட்ட இருந்து விடுதலை ஆகிறது ஒரு குணமாகுதல். அப்ப என் ஆத்மா ஒரு பிசாசினுடைய கையில அகப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, வியாதி கையில அகப்பட்ட மாதிரி அகப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை டெலிவரி பண்றது தான் அந்த இடத்துல என்னவாகுது? குணமாகுதலாக மாறுகிறது. அப்போ உள்ளான விடுதலையும் வெளியான விடுதலையும், உள்ளான ஹீலிங் வெளியான ஹீலிங். இப்ப பல நேரங்கள்ல நம்ம உள்ள வெளியே ஹீலிங்க்கு மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், உள்ளான ஹீலிங்க்கு பேசுகிறோமா? வரும்போது அவர் காயப்படுத்தி கட்டுப்போடுகிறவர் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம் வசனத்துல. அவர் காயப்படுத்தி கட்டுப்படுகிறவர். காயப்படுத்தி கட்டுப்படுகிறவர்னா என்ன? கையை உடைச்சு கையை கட்டு போடுற ஆண்டவரா? அப்படி அல்ல. உள்ளுக்குள்ள நம்ம சரி பண்றதுக்கு சில வேலைகளை ஆண்டவர் செய்வார். அது நம்ம கடந்து போகிற பாதை கொஞ்சம் கடினமாக பாதையா இருக்கும், டிப்ரெஷனாக இருக்கும், பல காரியங்கள் இருக்கு. இந்த காரியத்துக்குள்ள நடந்து போக பண்ணி அதுக்கு நடுவுல ஒரு ஹீலிங் கொண்டாடுவார், இன்னர் ஹீலிங். இப்போ யோபுக்கு வெளியவும் பிரச்சனை இருந்துச்சு, உள்ளவும் பிரச்சனை இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்ரஷன், ரெண்டாவது டிப்ரெஷன். பிசாசு மூன்று விதங்களை தான் மனுஷனை பிடிப்பான். ஒன்று அப்ரஷன், ரெண்டாவது டிப்ரெஷன், மூணாவது பொசஷன். மூணு காரியங்கள் தான் இருக்கு. அப்ரஷன் சரீரத்தை தொடுதல், டிப்ரெஷன் ஆத்மாவை தொடுதல், பொசஸ்ட் ஆவிக்குள்ள போயிடுறது. இந்த மூணு காரியம் தான் பிசாசு செய்யறது. இப்போ அப்ரஷன் சரீரத்தை தொடுற ஹீலிங், வெளியே தொடுறது. டிப்ரெஷன் உள்ளுக்குள்ள ஹீலிங். இப்போ யோபுவுக்கு இந்த வெளியே ஹீலிங் இருக்குதே, அதுக்கு கூட வைத்தியர்கள் இருப்பாங்க, பருவ சுரண்டுறதுக்கு வைத்தியர்கள் எல்லாருமே இருப்பாங்க, அவங்ககிட்ட கூட ஹீல் ஆகும். ஆனா உள்ள இருக்குது பாருங்க ஒரு வியாதி, டிப்ரெஷன், அதை ஹீல் பண்றதுக்கு தான் தேவன் தேவை. அதை ஹீல் பண்றதுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கும் பாருங்களேன், பல வியாதிகளுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வியாதிகளுக்கு மருந்து இருக்குது, எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வியாதிகளுக்கு மருந்து இருக்குது. ஆனால் சமாதானத்தை கொடுக்கிற, சந்தோஷத்தை கொடுக்கிற அதற்கான மருந்து இன்னைக்குமே கிடையாது. போய் உட்காந்து ஒரு காமெடியை பார்ப்பாங்க, இல்லைன்னா உட்காந்து யாரு கூட ஜோக் பேசுவாங்க. சரி, அவங்களுக்கு ஹீல் ஆகிட்டாங்கன்னா ஆகாது, அதே டிப்ரெஷன் அப்படியே இருக்கும். அப்போ இதுக்கு ஹீல் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, இதுதான் குணமாக்குற வரம். இந்த ஹீலிங் கொடுக்கக்கூடிய இடத்துல ஊழியக்காரன் இருக்கணும். அந்த ஊழியக்காரங்கிட்ட போனால் என் டிப்ரெஷன் போகும், அவர்கிட்ட வசனம் கேட்டால் போகும், அவர் ஜெபம் பண்ணா போகும், அது இருக்கணும். இது பெரும்பாலும் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார்.
அப்படி ஒரு இடத்துல நீங்களும் நானும் இருக்கணும். இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். அதான் ஹீலிங். அந்த ஹீலிங்கை கொடுக்கக்கூடியதான் இந்த வரம். இப்போ நாம பெரும்பான்மையா வெளியே தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம், தப்பு கிடையாது. அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உள்ள உள்ள ஹீலிங் கொடுக்கணும். இப்போ யோபுவுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? உள்ள ஹீலிங். ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, சரி இவங்க மூலயமா கிடைக்குமா? கிடைக்கல. வந்தவன் இன்னும் டிப்ரெஷன் அதிகமாகிட்டான். மனைவி மூலமாக கிடைக்குமா? கிடைக்கல, இன்னும் அதிகமாயிருச்சு. கடைசி நாலு அதிகாரத்தில் கர்த்தர் பேசுறாரு. முதல் முப்பத்தெட்டு அதிகாரத்தில் யோபு பேசினாரு. கடைசி நாலு அதிகாரத்தில் கர்த்தர் பேசினாரு. அந்த நாலு அதிகாரத்தில் யோபு ஹீல் ஆகுறாரு. உள்ள மட்டும் இல்லை, வெளியும் ஹீல் ஆகுறாரு. கடைசி அதிகாரம் சொல்லுது, யோபு ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டான். இப்போ யோபுக்கு வெளியே மட்டும் ஆகி உள்ளுக்குள்ள அந்த துக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பத்து பிள்ளை செத்து போச்சு. இப்போ அதே மாதிரி பத்து பிள்ளை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. கொடுக்காம இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் இருக்கும், அது ஹீலே ஆகாது. அந்த ஹீல் ஆக்குறார் பார்த்தீங்களா, அதுதான் குணமாக்குற வரம். அதை ஒரு ஊழியக்காரன் செய்யணும். துக்கப்படுகிறவர்களை அவன் சந்தோஷப்படுத்துகிறவனாக, அந்த பாரத்தை எடுக்கிறவனாக, ஒரு ஆறுதல் கொடுக்கிறவனாக. அதான் சில ஊழியர்களுடைய காஸ்பல் சுவிசேஷம் சொல்றவங்களை பார்த்துருக்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேட்டர்ன், எல்லாருமே அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதான் சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரம். அந்த மாதிரி இந்த குணமாக்குற வரம் இருக்குது. சில ஊழியர்களுடைய பிரசங்கத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுடைய இருதயம் அப்படியே உருகிரும். அவங்களுடைய செய்தியின் முடிவில் கண்ணீர் விட்டு அழுவாங்க. அவங்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசுவாங்க. அவங்க என்ன நிலைமையில கடந்து போயிட்டு இருக்கிறாங்கன்றதை அந்த இடத்துல தீர்க்க தரிசனமாக அவங்க பேசி அதுக்கு ஒரு ஹீலிங், அதுக்கு ஒரு ரெமிடி கொடுப்பாங்க. அந்த பாதையில் இவங்க கடந்து போயிருப்பாங்க ஊழியக்காரங்க. அதை அவங்க சாட்சியாக ஷேர் பண்ணுவாங்க. தீர்க்க தரிசனம் தான் கிடையாது, அவங்க சாட்சியாக ஷேர் பண்ணால் கூட அது அவனுக்கு ஹீல் ஆகும். எத்தனையோ முறை நாம் சாதாரணமாக தான் செய்தி கொடுத்துருப்போம். ஆனால் விசுவாசி வந்து என்ன சொல்லும் தெரியுமா? நீங்கள் எனக்கே பேசுனீங்க, அப்படியே பேசுனீங்க, அந்த வரம் இப்போ கிரியை செய்யுதுன்னு அர்த்தம். குணமாக்குற வரம் நமக்குள்ள அந்த வரம் கிரியை செய்து ரணப்பட்ட அவங்க இருதயங்களை அது சுத்தப்படுத்துகிறது, ரணப்பட்ட இருதயத்தை குணமாக்குகிறது. அப்படி ஒரு வரம் உள்ள ஊழியக்காரனா தான் நீங்களும் நானும் இருக்கணும். நம்ம போய் ஒரு இடத்துல நிற்கிறோம்னா ஒரு கிரியை இருக்கணும். அது வெளியரங்கமாக ஆ ஊன்னு நடக்கிறதெல்லாம் அதெல்லாம் இருக்கட்டும், அதுவும் வேணும், அதெல்லாம் வேணான்னு சொல்ல. ஆனால் அதை விட மேலானது என்ன தெரியுங்களா? உள்ளுக்குள்ள ஹீல் ஆகணும். வெளியே ஹீலாகி வரவன் நிற்கிறத விட உள்ள ஹீலாகி வராங்க பார்த்தீங்களா, அவங்க தேவனிடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அவங்க தேவன் மேல அன்பாக இருப்பாங்க. வெளியே வரவங்க தேவைக்காக வந்தவங்க, தேவை சந்திக்கப்பட்டது, அதுக்கும் நிற்கிறவங்க இருக்காங்க, உண்மையாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதை பார்க்கிலும் வெளியே எதுவுமே சந்திக்கப்படாம அவன் இருதயம் ஹீலாகி அவன் இருதயத்துல உன்னதத்திலிருந்து ஒரு சந்தோஷமும் சமாதானமும் வந்து நிரப்பி அவன் காயங்களை ஆற்றி, கர்த்தர் என் கூட பேசினாரு, நான் தற்கொலைக்கு நேராக போய்கிட்டு இருந்தேன், கர்த்தர் என்னை திருப்பினார்னு ஒருத்தன் சாட்சி சொல்றான் பாருங்க. அவன் அந்த சாட்சி மேலான சாட்சி.
அப்போ இந்த வரம் குணமாக்குற வரம்ங்கிறது என்ன? உள்ள ஹீல் பண்ணணும், வெளியும் பண்ணணும், உள்ள அதிகமாக பண்ணணும். வெளியே ஹீல் ஆகிட்டு மேலே பவுட்ரு போட்டு நல்ல புண்ணு ஆறிடுச்சு, ஆனால் உள்ளுக்குள்ள பஸ் இருந்தால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் எத்தனையோ பேர் வெளியே ஆசீர்வதிக்கப்பட்டு காரு வீடு பங்களால வந்து சபையில் உட்காருவாங்க, அவங்க வந்து கூட்டங்களில் உட்காருவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள சில பெயின்ஸ் இருக்கும். அந்த பெயின்ஸை நீக்கிறதுக்கு வழி தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி மெயில்ஸ் நாங்கள் எத்தனை பார்க்குறோம் தெரியுங்களா? அவங்க நல்ல வேலையில் இருக்கிறாங்க, மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, அதை விட்டு போகிறதுக்கு வழியும் இருக்காது. நாங்கள் என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய வசனமே ஔஷதமாக இருக்கிறது. அந்த வரம் கிரியை செய்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணும்போது அதுதான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நான் இன்னைக்கு புல்பிட்டில் நிற்கிறேன், நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன், நான் உங்ககிட்ட போய் பார்க்க போகிறேன், என் மூலமாக அவர்களுக்குள்ள அந்த வரம் கிரியை செய்யணும், அவங்க ஹீல் ஆகணும், நான் போகிறது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அதான் ஃபாதருடைய பாட்டு ஒன்று இருக்குது. அந்த பாட்டில் அவர் அழகாக சொல்வார், என் வாயின் வார்த்தைகள் எல்லாம் காயம் ஆற்றுகிறதா இருக்க வேண்டும் என்று சொல்லி, யாரையும் நான் புண்படுத்திடக்கூடாது அப்படின்னு. இது ஒரு